ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது அவருடைய ஆவியினால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். யோபு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, துக்கிக்கிறவர்களை அவர் உயர்த்துகிறார். ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை தூக்கிவிட்டு யாரெல்லாம் துக்கத்தில் தவிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நான் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உங்கள் துக்கத்தில் இருந்து நான் உங்களை ரட்சிக்க போகிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இன்றைக்கும் அநேக துக்கங்கள் என்னை தாழ்விடத்திற்கு அனுப்புகிறது. ஸ்தோத்திரம். என் இருதயம் துக்கத்தினால், கஷ்டங்களினால், ஏமாற்றங்களினால் நிரம்பி இருக்கும் பொழுது என்னை அறியாமலே தாழ்த்தப்பட்டு விடுகிறேன். அநேக நேரத்தில் மரணத்தின் உச்சிக்கு கூட போவதுண்டு. ஏன் வாழணும்? எதுக்காக வாழணும்? வாழ்ந்து என்னத்தை சாதிச்சோம்? செத்தா நல்லா இருக்குமே. அநேக நேரத்தில் இந்த துக்கம் என் வாழ்க்கையில் அதிகரிக்க அதிகரிக்க தாழ்விடத்திற்கு என்னை கொண்டு போகிறது. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், துக்கிக்கிற உங்களை ரட்சித்து உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அன்னாளுடைய துக்கத்தை ஆண்டவர் தீர்த்தார் அல்லவா? ஓ பிரைஸ் காட். ஆகாருடைய துக்கத்திற்கு கர்த்தர் உடனே பதில் கொடுத்தார் அல்லவா? ஸ்தோத்திரம். கிதியோனுடைய துக்கத்தை உடனே மாற்றி அவனை கர்த்தர் பராக்கிரமசாலியாய் மாற்றினார் அல்லவா? எதை பற்றி துக்கத்தோடு இருக்கிறீர்கள்? எந்த தாழ்மையில், எந்த மரண போராட்டத்தில் போராடி கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் துக்கத்தில் இருந்தெல்லாம் நான் உன்னை ரட்சிக்க போகிறேன். ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு இந்த வார்த்தை ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எந்தெந்த இடத்தில் நீங்கள் தாழ்த்தப்பட்டீர்களோ, எந்தெந்த இடத்தில் நீங்கள் துக்கப்படுத்தப்பட்டீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கத்தில் இருந்தெல்லாம் நான் உங்களை ரட்சிப்பேன். ஹல்லேலூயா. உங்க தாழ்விடத்தில் இருந்தெல்லாம் நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தாவீது சொன்ன வார்த்தை, தாழ்வில் நினைத்தவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் சொல்லுகிறேன், இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே அந்த கிருபை உங்க தாழ்மையில் மேல் இறங்கி வரப்போகிறது. ஹல்லேலூயா. உங்க துக்கத்தின் மேல் இறங்கி வரப்போகிறது. நீங்கள் எவைகளை பார்த்து துக்கப்பட்டு அதிகரித்தீர்களோ அந்த துக்கங்களின் மேல தேவனுடைய வார்த்தையின் வல்லமை வெளிப்பட போகிறது. ஓ பிரைஸ் காட், ஹல்லேலூயா.
நம்புங்கள். ஆண்டவரே, துக்கத்தில் இருந்து என்னை ரட்சிக்கிறவரே சொல்லுங்கள். இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உன்னுடைய கரம் இப்பொழுது இறங்கி வந்து உங்களை தூக்க போகிறது. ஹல்லேலூயா. எந்த துக்கத்தில் இருந்தாலும் ரட்சிக்கிறவர் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். ஹல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு சொன்ன வார்த்தை, இந்த உயிரோடு இருக்கிற ரட்சகர் தான் யோபினுடைய வாழ்க்கையை அவ்வளவு துக்கத்தில் இருந்து ஒன்றன் பின் ஒருவன் பேசிக் கொண்டிருக்கையில் மற்றொருவன் வந்து ஒரே சாக் நியூஸா சொல்றான். ஆனாலும் அவன் இருதயம் பயப்படல. அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, துக்கத்தில் இருந்து அவர் என்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் தாழ்மையில் இருக்கிறேன், என் தாழ்மையிலிருந்து நிச்சயம் அவர் என்னை உயர்த்துவார் என்கிற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. ஸ்தோத்திரம். எவைகளில் தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்கள்? எந்த துக்கத்தை நினைச்சு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள்? அப்பா சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உன் துக்கத்தில் இருந்து நான் உன்னை ரட்சித்து உயர்த்த போகிறேன். Praise God. Direct opposite. இன்னைக்கு நான் துக்கத்துல கீழே தாழ்விடத்தில் இருந்தா கர்த்தர் என்னை ரட்சிக்கும் பொழுது டைரக்ட் ஆப்போசிட், அப்படியே உயரம். கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மை. ஓ ஹல்லேலூயா. மார்த்தாள் அநேக துக்கத்தை பார்த்து பயந்தாள். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே துக்கத்திலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய மீட்பை தரப்போகிறார். பைபிள் வாசிக்கிறவங்கள உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. எதை நினைச்சு யாரை யோசித்து எவைகளுக்காய் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் துக்கத்தை எல்லாம் அவர் நிந்தை புரட்டி போடுகிறது போல புரட்ட போகிறார். அந்த துக்கத்திலிருந்தெல்லாம் உங்களை ரட்சித்து உங்களை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God. Hallelujah. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனத்திற்காய் வருகிறப்பா, அவருடைய தாழ்விடத்தை நினைச்சு, அவங்க மரண போராட்டத்தை நினைச்சு, அவங்க அனுபவிக்கிற எல்லா துக்கங்களில் இருந்து என் ஆண்டவர் அவர்களை தூக்கி விடுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. அவர்களை தூக்கி விடுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. தடைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அந்த துக்கத்தில் இருந்து அவர்களை ரட்சித்து அவர்களை நீர் உயர்த்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை வல்லமையாய் கிரியை செய்வதாக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்க துக்கத்திலிருந்தெல்லாம் ரட்சித்து கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உயர்த்த போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆமென். Praise the Lord. God bless you.